பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு பொடி வைத்து பேசினாரா சீமான் மே 18 பொதுக்கூட்டத்தில் என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். அதே போல பெருங்கடலாய் திரண்ட மே 18 பொதுக்கூட்டம் கொடிசியா அரங்கு, அதில் எப்படி அந்த திரட்சியானது நடைபெற்றது, நடந்தது என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். அதே போல இந்த பொதுக்கூட்டமானது மே 18 பொதுக்கூட்டம் நடந்து முடிந்த பிறகு காட்சி ஊடகங்கள், இன்னும் சமூக வலைதளங்கள் இதிலெல்லாம் பார்த்த ஒரு முக்கியமான செய்தி வந்து பல இடங்களில் சீமான் அவர்கள் தன்னுடைய பேச்சில் பொடி வைத்து பேசியிருக்கிறாரு, தெளிவான விளக்கம் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான காட்சி பதிவுகளையும் அந்த செய்திகளையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. உண்மையிலேயே அவர் என்ன அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அந்த மேடையில் 1.5 மணி நேரத்துக்கு மேலே பேசியிருந்தாங்க. அதில் என்னென்ன பேசினாங்க அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி இந்த கூட்டம் எவ்வளவு நேர்த்தியாக நடைபெற்றது, என்னென்ன மாதிரியான திட்டமிடல் இருந்தது, அதே போல் இந்த கூட்டம் நடந்து முடிந்த பிறகு அங்கு இருந்த காவல்துறை உயர் அதிகாரிகள் வந்து கூட்டம் நடத்திய பொறுப்பாளர்களை பார்த்து என்ன பேசினாரு, என்ன செய்தியை பகிர்ந்துகிட்டாரு என்பது குறித்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதன் பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து என்ன செய்தியை வந்து பொடி வைத்து பேசினார் என்பது குறித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். உண்மையிலே இந்த கூட்டமானது மிகப்பெரிய ஏற்பாட்டில், மிகப்பெரிய திட்டமிடலில் 2 மாத காலமாக இதை வந்து ஒரு பெரிய கனவாக நினைத்து திட்டமிட்டு வேலை செய்த கோவை நாம் தமிழர் உறவுகள் அனைவருக்கும் இந்த நமது வலைதளத்தின் சார்பாக மிகப்பெரிய புரட்சி வாழ்த்துக்கள். ஏன்னா அவங்களுடைய உழைப்புங்கிறது வந்து அந்த கூட்டத்தினுடைய நேர்த்தியில நம்மளால பார்க்க முடிஞ்சது. கூட்டத்திற்கு எல்லாருமே போயிருந்தாங்க. பக்கத்தில் உள்ள தொகுதி, எல்லா தொகுதியினுடைய பங்களிப்பு இருந்தது. தமிழ்நாடு முழுமைக்கும் இருந்து நாம் தமிழர் உறவுகள் அங்கே குழுமி இருந்தாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகள் மட்டுமல்லாமல் மற்றும் புதிய நிறைய உறவுகளை அங்கே நம்மளால பார்க்க முடிஞ்சது. இருந்தாலும் அந்த கூட்டத்தை வந்து மிக நேர்த்தியாக வடிவமைத்து இந்த இடத்துல இதுதான் இருக்கணும், என்ன மாதிரியான மேடை இருக்கணும், இப்படியெல்லாம் வந்து அண்ணன் அவர்களுடைய சிந்தனையை இப்படிதான் இருக்கணும்னு அண்ணனுடைய சொல்லாடலை வந்து அந்த இடத்துல வந்து வெளிப்படுத்தி நிறைவேற்றி காட்டியது வந்து கோவை நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகள். அதன் பிறகு அங்கு போய் தங்கி வேலை செய்த நாம் தமிழர் உறவுகளுடைய அனைவருக்கும் வந்து நம்ம வந்து பெரிய வாழ்த்துக்களை சொல்லியிருக்கணும். இந்த கூட்டமானது நடந்து முடியறதுக்கு முன்னாடி ஒரு காவல்துறை அதிகாரி, காவல் முடிஞ்சிருச்சு, எல்லாரும் போயிட்டு இருக்கிறாங்க. அந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருந்த அந்த பொறுப்பாளர் ஒருத்தரை வந்து அணுகி, நீங்கள் வந்து காவல்துறையில் அனுமதி, இந்த கூட்டத்துக்கு அனுமதி கேட்கும் பொழுது நீங்கள் வந்து 10,000 பேர் கூடுவாங்க அப்படின்னு தான் நீங்கள் அனுமதி கேட்டீங்க. இருந்தாலும் இது வந்து ஒரு தனியார் இடத்துல நீங்கள் திட்டமிட்டு நடத்துறதுனால அது குறித்து நாங்கள் எதுவும் பேசலை. ஆனால் நாங்கள் வந்து நீங்கள் இருக்கைகள் எத்தனை இருக்கைகள் போட்டீங்க இந்த கூட்டத்திற்கு அப்படின்னு நாங்கள் விசாரிக்கும் பொழுது இருக்கை உங்களுக்கு கொடுத்தவர் வந்து 50,000 இருக்கைகள் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அப்போ இருக்கைகள் மட்டுமே 50,000 அப்படிங்கும் பொழுது இருக்கையை தாண்டி இரண்டு பக்கமும் நின்று கொண்டு பார்த்தவர்கள் அதை விட கூட இருந்தாங்க. இப்போ இது போன்ற தகவல்களை, உண்மையான தகவல்களை எங்கள்கிட்ட நீங்கள் சொல்லலை அப்படின்னு சொல்லி நமது அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த பொறுப்பாளர்கள்ட்ட வந்து காவல்துறை பேசிட்டு போனார். அதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இப்போ அது அதாவது இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, எங்கள்கிட்ட நீங்கள் இந்த அளவீடை வந்து குறைச்சு சொல்லிட்டீங்க அப்படின்னு. இவங்க உண்மையிலேயே அனுமதி கொடுக்கல, அந்த இடத்துல வந்து அனுமதி நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கல. அனுமதி கொடுக்காவிட்டாலும் வந்து ஒரு தனியார் இடத்துல அவர்களுடைய ஒப்புதலின் பேரில் நடக்கின்ற அந்த கூட்டத்துக்கு வந்து பெரிய அனுமதி சிக்கல் இல்லை அப்படிங்கிற நிலையில அந்த காவல்துறை அதிகாரி வந்து சொல்லிட்டு போனதுல ஒரே ஒரு செய்தி என்னன்னா, நாம 50,000 இருக்கைகள் அந்த பெரிய திடல்ல நம்ம போட்டிருந்தோம். அந்த 50,000 இருக்கைகளும் நிரம்பிய பிறகு இரண்டு பக்கமும் அதை விட கூடுதலாக மக்கள் வந்து நின்றுக்கிட்டே இருந்து பார்த்துட்டு போன செய்தியை நாம சொல்லலை, அந்த இடத்துல வந்த காவல்துறை உயர் அதிகாரிகள் வந்து சொல்லிட்டு போனதை நம்மளால பார்க்க முடிகிறது. அவ்வளோ பெரிய பெரும் கூட்டத்தை வந்து அந்த இடத்துல நம்மளால பார்க்க முடிஞ்சது. உண்மையில் 15 ஆண்டு கால வளர்ச்சி, நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி, அதை இல்லாமல் நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட நிலை என்ற நிலையில் நடக்கின்ற மிக முக்கியமான கூட்டம். இன்னும் சொல்ல போனால் கோவை அப்படிங்கிற இடத்துல வந்து இதை நடத்த வேண்டும் என்கின்ற திட்டமிடல், கன்னியாகுமரியிலிருந்து பேருந்துல பிடிச்சு வந்தவங்களுடைய படங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. அதே போல் திருவள்ளுவர் மாவட்டத்திலிருந்து பேருந்துகள் வந்தது. அதாவது குறுக்கு நெடுக்காக தெற்குல வந்து கன்னியாகுமரியிலிருந்து வடக்குல வந்து திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து எல்லாரும் வந்து வந்து கலந்துக்கிட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் டெல்டா பகுதியிலிருந்து நிறைய பேர்கள் வந்திருந்தாங்க. ஆனால் நாங்கள் இதை விட கூடுதலாக அவர்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தோம். டெல்டா பகுதியில் வந்து நிறைய தொடர்ச்சியான மழை இருந்தது, அது ஒரு காரணம். இன்னும் கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்த கூட்டம் நடத்துகிற கொடிசியா அரங்கில் வந்து முதல் நாள் எல்லா திட்டமிடலும் மிக சரியாக போயிட்டு, இன்னும் சொல்ல போனால் எல்லாத்தையுமே வந்து முன்னோட்ட காட்சிகளெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து இருந்தது. அடுத்த நாள் வந்து சரியாக ஒரு 11 மணி 12 மணிக்கெல்லாம் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. 2 மணிக்கெல்லாம் மழையினுடைய உச்சமாக இருந்துச்சு, வாட்டி கொட்டி தீர்த்துருச்சு மழை. அப்புறம் எங்களுக்கெல்லாம் ஒரு இது என்னென்னா, மழையை பொறுத்தவரையிலையும் அண்ணன் சீமான் அவர்களுடைய கூட்டம் வந்து மழைனாலும் நடக்கும், அதிலெல்லாம் எந்தவித கருத்தும் எந்தவித அதாவது கட்சிக்காரங்களுக்கு ஒரு பெரிய அது கூட்டம் நடக்காது அப்படிங்கிற எந்த முடிவுக்கும் வர்றதில்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு 4:30 மணியில் வந்து மழை நின்று விட்டது. மழை நின்ற பிறகும் கூட அந்த இடத்துல இருந்த அந்த சின்ன சின்ன தண்ணி தேங்கிய இடங்களெல்லாம் உடனடியாக வந்து அந்த கிராவல் அடித்து தண்ணி ஒட்டாமல் அந்த சேரும் சகதியுமாக இருந்த இடங்கள்லாம் மண்ணு போட்டு, அதே போல் எல்இடி பின் திரை இருக்குது இல்லையா, அந்த திரை வந்து கொஞ்சம் வேலை செய்யாமல் போனது, அதை வந்து உடனடியாக சரி செய்து இது எல்லாத்தையும் முடித்து இந்த வேலையை வந்து திறன்பட வந்து நடத்தி முடித்தாங்க. அந்த கூட்டத்தை வந்து அதாவது பேச்சாளர்கள் வந்து பேச ஆரம்பிக்கும் பொழுது அந்த கூட்டத்தை வந்து முழு வடிவமும் அந்த மழைக்கு பிறகு மீண்டெழுந்து விட்டுருச்சு. அப்படிதான் நம்மளால் பார்க்க முடியுது. உண்மையில் வந்து கூட்டத்தில் வந்து மம்தா பானர்ஜி அவர்களுடைய கட்சியை சேர்ந்த ஒருத்தவங்க வந்து ஒரு எம்எல்ஏ வந்து ரொம்ப ரொம்ப நேர்மையான செய்திகளை பதிவு பண்ணிட்டு போனாங்க. இலங்கையில் நடந்தது வந்து மிகப்பெரிய இனப்படுகொலை. இந்த இனப்படுகொலைக்கு ஆதரவாக நின்றவர்களுக்கு, அதாவது இனப்படுகொலைக்கு ஆதரவாக நின்றவர்களுக்கு எதிராக நாம் ஒன்று கூட வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேற்கு வங்காளத்தை சேர்ந்த அந்த சட்டமன்ற உறுப்பினர் போயிட்டு பேசிட்டு போனார். அடுத்ததாக நம்ம ஜக்மோகன் சிங் அவர்கள் வந்து அவருக்கே உரித்தான மிக தெளிவான இன வரையறை கோட்பாட்டுக்கு உட்பட்டு மிக தெளிவான உரையை பதிவு செய்துட்டு போனார். மூன்றாவதாக அண்ணன் சீமான் அவர்களினுடைய பேச்சானது தொடங்கியது. உண்மையில் வந்து அண்ணன் நாம் இதுவரையிலும் 15 வருடமாக அண்ணன் சீமான் அவர்களினுடைய உரையை நம்ம கேட்டுட்டே வந்துகிட்டு இருக்கிறோம். நேற்றைய உரை வந்து அது வந்து ஒரு மிக மிக ஹோல்சம் ஸ்பீச்னு சொல்லுவோம் இல்லையா, ஒட்டுமொத்தமாக அந்த 15 வருட கால செயல் திட்டத்தை ஒட்டுமொத்தமாக பேசி ஒரு பதிவாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது நேற்றைய மே 18 பொதுக்கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய பேச்சு தான். நாம் எந்த இடத்துல இந்த கட்சியை தொடங்கணும், என்னென்ன காரணத்திற்காக கட்சியை தொடங்கணும், எப்படியெல்லாம் இந்த கட்சியை நாம் கடத்திட்டு வந்தோம், இந்த வளர்ச்சிக்கு கொண்டுட்டு வந்தோம், இந்த கட்சியை இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு நாம் எந்தெந்த இடத்துலலாம் சிக்கலை எதிர்கொண்டோம், அந்த சிக்கலையெல்லாம் எதிர்கொண்டு எந்த இடத்துல வந்து நம்ம நிற்கிறோம், இனி வரும் காலத்தில் இந்த கட்சியை எங்கே கொண்டுட்டு போய் நிறுத்த வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு மிக மிக தெளிவாக, அதாவது இதுக்கு மேலே இதில் வந்து தெளிவாக சொல்லுவதற்கு எதுவுமே இல்லை. நாம் தமிழர் கட்சி செயல்பாடுனா இதுதான், இவங்க முன்னாடி இப்படி தான் இருந்தாங்க, இப்போ இப்படி தான் இருக்கிறாங்க, எதிர்காலத்தில் இப்படி தான் இருக்க போகிறாங்க அப்படின்னு மிக தெளிவாக அண்ணன் சீமான் அவர்கள் எனக்கு தெரிஞ்சு அது வந்து ஒரு மணி நேரம் 40 நிமிடம், அதாவது 1.75 மணி நேர பேச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன் முழுமைக்கும். அப்போது இந்த பேச்சு பேசி முடிஞ்சு வந்து மிகப்பெரிய எழுச்சியான கூட்டம். நம்ம கூட்டத்தினுடைய எண்ணிக்கை குறித்தும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ இது முடிஞ்ச உடனேயுமே சில செய்திகள் வந்து செய்தி வெளியானுச்சு. என்ன செய்தி வெளியானுச்சுன்னா, சீமான் அவர்கள் வந்து கூட்டணி குறித்து தெளிவாக பதில் சொல்லலை அப்படின்னு, கூட்டணி குறித்து தெளிவாக பதில் சொல்லலைன்னு. இதுக்கு மேலே சீமான் அவர்கள் கூட்டணி குறித்து எந்த தெளிவாக பதில் சொல்லுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த மேடையில் 234 பேரை நாங்கள் நிறுத்துகிறோம், அதில் வந்து இந்த முறையும் தனித்தே போட்டி தான், திராவிட தேசிய கட்சிகள் அந்த கட்சிகளோடு ஒரு பொழுதும் கூட்டு இல்லை அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லி, அதில் 117 ஆண்கள் 117 பெண்கள் அப்படி வேட்பாளர்களை சொல்லி, அதே போல் 130க்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு நாங்கள் இந்த முறை வாக்கு கொடுக்குறோம். இளைஞர்கள்னா நீங்கள் என்ன நினைக்கணும்னா வெறும் ஆண்கள் மட்டும் நினைக்கக்கூடாது. என்னடா 117 ஆண்கள் 117 பெண்கள்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் 134 இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் இங்கே பெண்களும் இளம் பெண்களும் இளைஞர்களாக தான் கருதப்படுவாங்க.
சில பேருக்கு அந்த கேள்வியெல்லாம் வந்துருச்சு. சில பேர் நக்கலாக எழுதுறதுக்கு அது என்ன 117 ஆண்கள் 117 பெண்கள்னு சொல்லிட்டு 134 இளைஞர்கள் எப்படி வருவாங்க அப்படின்னு எல்லாம் கேட்கறத நம்மளால பார்க்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு அவர்களுடைய அறிவு பக்குவம் இருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அடுத்ததாக கூட்டணி குறித்து இதுதான் செய்தி. நாங்கள் தனியாக நிற்கிறோம், எத்தனை பேர் நிற்கிறோம், எத்தனை ஆண்களை நிறுத்துகிறோம், எத்தனை பெண்களை நிறுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி முடித்த பிறகு இவங்க வந்து கூட்டணி குறித்து தெளிவாக பதில் சொல்லலை அப்படின்னு சொல்றது வந்து மிகப்பெரிய அபத்தம். அடுத்து வந்து இந்த கூட்டத்தில் வந்து இவர் நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கின்ற விஜய் குறித்து எதுவுமே பேசலை அப்படின்னு சில செய்திகளை பார்க்க முடிஞ்சது. அது பேசாததுக்கு காரணம், எதிர்காலத்தில் தேர்தல் நேரத்தில் இவர் வந்து விஜய் கூட கூட்டணிக்கு போயிடுவாரோ அப்படிங்கிற அச்சம் எங்களுக்கு இருக்குதுன்னு சில பேர் அதை முகநூலில் நம்மளால் எழுதுனதை பார்க்க முடிஞ்சது. மிக தெளிவாக இந்த செய்தி அண்ணன் பதிவு பண்ணியிருக்கிறாரு. இதில் நாங்கள் எதிர்க்கிற எதிரிகள் தான் நம்ம எதிரி, மற்றவங்கெல்லாம் நமக்கு எதிரி இல்லை. அவங்கள குறித்து நாம் வந்து கவலைப்பட வேண்டியது இல்லை. திரைமோகத்தின் அடிப்படையில் ஒரு வாக்கு வந்து ஒரு இடத்துல போகுது வருது அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு குறுகிய கால நிலைப்புத்தன்மை கொண்ட ஒரு வாக்கு. அந்த வாக்கை பொறுத்தவரையிலையும் அதுக்காக நம்ம வந்து நிலையான பயணத்தை வந்து இழந்து விட முடியாது அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அதே போல் அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க வந்து நான் வந்து உங்கள் அண்ணன் வந்து கூட்டணிக்கு போகணும்னு நினச்சா நீங்கள் விரும்புவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த மொத்த பொதுக்கூட்டத்தில் இருக்கின்ற அனைத்து நபர்களும் வந்து ஒருமித்த குரலால் வந்து நாம் தனித்தே நிற்போம் அப்படின்னு சொன்னதுதான் அற்புத செயலாக நம்ம பார்க்கிறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து பேசப்படுகிற செய்தி வந்து தலைவர் குறித்து சீமான் அண்ணன் வந்து ரொம்ப தெளிவாக பதிவு பண்ணலை, தலைவர் இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறது குறித்து பதிவு பண்ணலை. இங்கே வந்து தலைவர் இருக்கிறாருன்னு சொல்லி ஒரு சிலர் வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, தலைவர் இறந்து போயிட்டாருன்னு ஒரு சில பேர் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பொதுக்கூட்ட மேடையில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தலைவர் வந்து இறந்துட்டாருன்னு சொல்லுவாருன்னு நாங்கள் எதிர்பார்த்தோம் அப்படின்னு எல்லாம் செய்திகளை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அண்ணன் அந்த பொதுக்கூட்ட மேடையில் அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய பேச்சை மிக தெளிவாக உன்னிப்பாக நீங்கள் வந்து கவனிச்சிங்கன்னா ஒரு இடத்துல வந்து நம்மளையே அறியாமல் வந்து ஒரு அழுகை வருகின்ற ஒரு விவரிப்பு இருக்கும். அந்த விவரிப்பு என்னன்னா, 2009 நாங்கள் உயிராக நினைத்து கொண்டிருக்கின்ற, உயிராய் போற்றுகின்ற, உயிராய் வணங்குகின்ற எமது தேசிய தலைவரை வந்து இறந்து போன படங்களை காட்டி நீங்கள் வந்து ஒட்டுமொத்த இனத்தையும் கொன்றொழித்து விட்டோம் என்று கொக்கரித்து விட்டு அந்த படத்தை காமிச்சு அந்த அந்த செய்தி வந்து பேப்பரில் வந்திருக்கும் பொழுது கூட இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணிக்கு அலைஞ்சது அப்படின்னு சொல்லி அந்த பேச்சு நகர்ந்தது. இதை விட தெளிவாக உங்களுக்கு என்ன சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியல. அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் பலமுறை சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், என்னுடைய தலைவர் வந்து ஒரு கோழை இல்லை, ஒரு இடத்துல வந்து மக்களை நிற்கதியாக விட்டுட்டு போய் ஒளிந்து கொண்டு 15-16 வருடங்களுக்கு வெளியிலேயே வராமல் நின்று வேடிக்கை பார்க்கின்ற ஒரு நபர் இல்லை அப்படின்னு ரொம்ப தெளிவாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த பதிவுல என்ன இருக்குன்னா, தலைவர் இல்லை, இப்போதைக்கு இல்லை, அவருடைய கனவு இருக்கு, அவருடைய லட்சியம் இருக்கு, அதனுடைய வேலை திட்டம் இருக்கு அப்படிங்கிறது தான் அதனுடைய செய்தி. அது வந்து அண்ணன் சீமான் அவர்கள் இதை சொல்லி அது ஒரு பெரிய அது மாதிரியான எதிர்பார்ப்புகளையும் அது மாதிரியான ஒரு செய்திகளையும் நம்மளால பொதுத்தளத்துல பார்க்க முடிந்தது. அதுக்கு வந்து இது இடம் இல்லை அப்படிங்கிறதை தாண்டி அண்ணன் சீமான் அவர்கள் உறுதிப்பட செய்தியாளர்கள் சந்திப்பில் சொன்ன செய்திகளை இவர்களுக்கு ஞாபகம் இருக்கும். அடுத்ததாக வந்து தேர்தலை வந்து எப்படி அணுக போறாங்க, என்ன செய்ய போறாங்க, இவர்களுடைய வேலை திட்டம் என்ன அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக வந்து சொல்லலை அப்படின்னு ரொம்ப அதாவது இந்த கூட்டத்தினுடைய மூன்று பகுதியாக இதை பிரிச்சுக்கலாம். கூட்டத்தினுடைய மூன்று பகுதியாக அந்த மொத்த அண்ணனுடைய பேச்சை மூன்று பகுதியாக பிரிச்சுக்கிட்டோம்னா, முதல் பகுதி முதல் அரை மணி நேரம் இந்த இனம்பட்ட துயரம், எந்த இடத்துல நம்ம இந்த கட்சியை தொடங்கினோம், என்ன மாதிரியெல்லாம் இதை கொண்டுட்டு வந்தோம், எந்தெந்த விமர்சனத்தை நம்ம எதிர்கொண்டோம் அப்படிங்கிறது. அதன் பிறகு இடைப்பட்ட காலகட்டத்தில் சர்வதேச அரசியலும் சரி, சர்வதேச ரீதியாக இந்த ஈழம் என்கின்ற இந்த அரசியலை கொண்டுட்டு போய் இவங்க எப்படி பண்ணியிருக்கிறாங்க, ஈழம்ங்கிறது வந்து வெறும் அரசியல் சொல்லாடலா அல்லது அதை தாண்டிய ஒரு உன்னத கடமையா என்பது குறித்து அடுத்த அரை மணி நேரம் ஈழத்தில் பட்ட மக்களின் துயர், அந்த துயரின் பின்னே உள்ள வலி, அந்த வலியின் கான நியாயமான கோரிக்கைகளை சுமந்த நமது நகர்வு, இது குறித்தெல்லாம் ரொம்ப தெளிவாக பதிவு பண்ணாங்க. அடுத்து கடைசி அரை மணி நேரம் இங்கே இருக்கிற அரசியல் என்ன, நாங்கள் எப்படி தனித்தமிழீழ சோசலிச குடியரசு மலர்ச்சிக்காக பாடுபட போகிறோம், இப்போ இருக்கிற வேலை திட்டம் என்ன, இப்போ நான் செய்ய போகிறது என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதையெல்லாம் கேட்டுட்ட பிறகும் இவர்கள் வந்து பொடி வைத்து பேசினார், ஒரு தெளிவாக இந்த இடத்துல எல்லாம் தெளிவாக பேசியிருக்கலாம், நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் பேச முடியாது அப்படிங்கிறது இது போன்ற விமர்சனம் வைக்கிறவர்களுக்கு நல்லா தெரியும். அப்போ இந்த கூட்டத்தை பொறுத்தவரையிலும், அதாவது நடந்து முடிந்த கோவை நாம் தமிழர் கட்சியினுடைய கோவை மே 18 பொதுக்கூட்டம்ங்கிறது வந்து மிக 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 உன்னதமான முறையில் நடத்தப்பட்ட ஒரு பொதுக்கூட்டம். எனக்கு தெரிஞ்சு இதுவரையிலையும் எல்லா மே 18 கூட்டத்துக்கும் நம்ம போயிருக்கிறோம், மாவீரர் நாள் கூட்டத்துக்கும் நம்ம போயிருக்கிறோம், எல்லா கூட்டத்திற்கும் போயிருக்கிறோம். ஒரு சில கூட்டங்கள் வந்து கூட்டம் தொடங்கின பிறகு, அதாவது பாதி நிறையும் கூட்டம் வந்து நடந்து இந்த கலை நிகழ்ச்சிகள் முன்கள பேச்சாளர்கள்லாம் பேசி கொண்டிருக்கும் பொழுது முழுசா நிறைஞ்சிடும். ஆனால் முழுமையாக நிறைஞ்சு உட்காருவதற்கு இடமே இல்லாமல் ரெண்டு பக்கத்து நின்று வேடிக்கை பார்க்கின்ற அளவிற்கு ஒரு பெரிய கூட்டம் வந்து மிக மிக அதாவது என்ன சொல்றது, முன்கூட்டியே வந்து அந்த திடலை நிரப்பி காட்சி அளித்த பிறகு தான் இந்த கூட்டம் தொடங்குனுச்சு அப்படிங்கிறது இந்த கூட்டத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பு. இதை தாண்டி இதை வந்து மிக நேர்த்தியாக இன்னதை இப்போ செய்யணும், இந்த நேரத்தில் இதை செய்யணும், இது இப்படி தான் போகணும், இந்த பாடல் இந்த நேரத்தில் ஒலிக்கணும் அப்படின்னு ஒரு திட்டமிடல் இருக்கு இல்லையா, the best அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அந்த அளவிற்கு நேர்த்தியாக திட்டமிட்டு இந்த கூட்டத்தை நம்ம நடத்தி முடிச்சிருக்கிறோம். இந்த கூட்டத்தை பொறுத்தவரையிலையும் இந்த கூட்டம் வந்து மிகச் சிறப்பாக நடக்க வேண்டும் அப்படின்னு உலகம் முழுமைக்கும் இருக்கின்ற தமிழ் தேசிய உணர்வாளர்கள், நாம் தமிழர் பிள்ளைகள், நமது ஈழத்தமிழர் சொந்தங்கள், இது எல்லாமே கூட்டா நடத்தி முடிச்ச மாநாடு தான் இது. மாநாடு தான் அப்படி தான் சொல்லணும்.
சில உறவுகள் வந்து இந்த கூட்டத்தில் பங்கு பெறுவதற்காகவே வெளிநாட்டிலிருந்தெல்லாம் வந்து இந்த கூட்டத்தில் பங்கு பெற்று இந்த கள சூழல்ல நாம் எவ்வளவு உணர்வெழுச்சியாக இந்த கூட்டத்தை நடத்துகிறோம் அப்படின்னு நேரடியாக பார்த்துட்டு போன செய்திகளை நாம் பார்க்க முடிஞ்சுது. நான் அவங்க ஒரு வெளிநாட்டிலிருந்து வந்த நமது நண்பர்னு சொல்லலாம், அவர் வந்து இந்த கூட்டத்தை பார்த்துட்டு அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சை பார்த்துட்டு இறுதியாக நம்மள்ட்ட இருந்து நான் ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது சொன்ன ஒரே வார்த்தை என்ன செய்தின்னா, ஈழத்தில் வருடத்திற்கு ஒரு முறை வந்து மாவீரர் நாள் கூடும் பொழுது இது போன்ற ஒரு பெரும் கூட்டத்தில் கூடி நாம் கண்ணீர் அஞ்சலி எல்லாம் செலுத்திய பிறகு அடுத்த வருடத்திற்கு நாம் எப்படி போராட வேண்டும் என்று ஒரு ஆன்ம பலத்தை ஒவ்வொருத்தரும் உள்வாங்கி போகின்ற அந்த கூட்டம் போல இந்த கூட்டத்தை நான் பார்க்கிறேன். இப்படிதான் தலைவர் வந்து வழிநடத்தி எல்லாரையும் நம்ம என்ன செய்ய போறோம், இதுவரையிலும் நாம சுமந்த வழிகள் என்ன, இந்த வழிகளிலிருந்து நம்ம மீளுகின்ற அந்த வழிமுறைகள் என்ன அப்படின்னு மிக தெளிவா ஒவ்வொரு மாவீரர்னாலும் நமது தேசிய தலைவர் வந்து அங்கே இருக்கிறவர்களுக்கு பாடம் எடுப்பாங்க. அதுபோல ஒரு பெரிய கூட்டத்தின் நடுவே இந்த செய்திகளை அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட நான் பார்க்கிறேன், அப்படிதான் நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரெண்டு கையையும் பிடிச்சு சொல்லிட்டு போனது உண்மையிலேயே மிகப்பெரிய நிகழ்ச்சியா இருந்தது. இன்னும் சொல்ல போனா நாம எந்த இடத்துல இருக்கிறோம், எவ்வளவு சரியா இருக்கிறோம் அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டு போன அந்த வார்த்தை மீண்டும் வந்து நமக்கு உறுதிப்படுத்தி சொல்லுது, நீங்க சரியா இருக்கிறீங்க, நீங்க யார்கிட்டையும் அதை பத்திய நிறைய நகைச்சுவைகள் வெளியில நடக்குது. என்ன நடக்குதுன்னா அதெல்லாம் நமக்கு சொல்லி பேச வேண்டாம் அப்படிங்கிறது மாதிரி ஒருத்தன் வந்து அதை செய்கிறான், ஒருத்தன் வந்து கொடியை திருடுறான், ஒருத்தன் ஆடியோவை திருடுறான், இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும் பொழுது நாம் எந்த இடத்துல மிக நேர்மையாக, மிக வலிமையாக, மிக சரியாக இருக்கிறோம் அப்படிங்கிறத நாமளே சோதித்துக் கொள்வதற்கு இது ஒன்று வெளியிலிருந்து வந்த உறவுகள் நீங்க சரியா போயிட்டு இருக்கிறீங்க, இது இப்படிதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் மிகப்பெரிய மகிழ்ச்சி இருக்குது. மீண்டும் ஒரு முறை இந்த மே 18 இனவெழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு உழைத்த ஒவ்வொரு கரங்களையும் நாம் முத்தமிட்டு வாழ்த்துறோம். இதுபோல அண்ணன் சீமான் அவர்கள் அந்த மேடையில சொன்ன அந்த கனவுகளை நோக்கி நமது பயணம் இருக்கணும். ஏன்னா நாம் பதிவு பண்ணது போல நம்ம வீட்டில் ஒருத்தர் இறந்து போனால் அந்த தாக்கம் வந்து ஒரு வருட காலம் 2 வருட காலம் இருக்கும். அப்பொழுது அவர்களுடைய நினைவு நாட்களில் நமக்கு வந்து போகும். ஆனாலும் அந்த இறப்பை வந்து நம்ம கடந்து போகுவதற்கான எல்லா வழிவகைகளும் இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு தீர்மானிக்கப்பட்ட அல்லது வயது முதிர்ந்த அல்லது நோய்வாய்ப்பட்ட அந்த நிலையில இறந்து போனவர்களை நம்ம அப்படிதான் பார்க்க முடியும். உளவியலாக அப்படிதான் நமக்கு சொல்லும். ஆனால் இங்கே ஈழத்தில் இறந்து போனவர்களை நம்ம வந்து அந்த இறந்து போன காட்சிகளை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே நம்மளை வந்து தூங்க விடாமல் துரத்தி கொண்டிருக்கின்றது பெரும் கடமை அப்படின்னு தான் நம்மளால நினைக்க தோணுது. அந்த நினைப்பு தான் வந்து நம்ம ஒவ்வொரு வருடமும் இப்போ இன்னைக்கு நேற்று நடந்த பொதுக்கூட்டம்ங்கிறது வந்து ஒரு பொதுக்கூட்டமாக பார்க்காம அடுத்து ஒரு வருட உழைப்பிற்கு நாம் தமிழருக்கு ஒரு தனித்த ஆன்ம பலத்தை வழங்குவதற்கு, ஒரு ஆன்ம விருப்பத்தை நமக்குள்ளே விதைப்பதற்கு மிகப்பெரிய சக்தியை மாவீரர்களினுடைய அணுக்கள், அவர்களுடைய உயிர் அணுக்கள் காற்றின் வழியே கலந்து வந்து நம்மில் கலந்து நீங்கள் வந்து இன்னும் ஒரு வருடம் வந்து நீங்கள் உறுதியாக நிற்கணும் களத்தில் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு பொதுக்கூட்டமாக தான் என்னால் அதை பார்க்க முடிந்தது என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.